அடர்ந்த காட்டுக்குள் உலகை துறந்து ஏழை மக்களின் பசிக்காக தன் உள்ளம் உருகி ஞான தியானத்தில் ஆழ்ந்திருந்த சாமியார் சத்யானந்தருக்கு ஒரு பௌர்ணமி அதிகாலையில் உன் தூய்மையான நோக்கங்களுக்கான புதையல் நீ அமர்ந்திருக்கும் இடத்தில் காத்திருக்கிறது என்று தெய்வீக அசரீரி ஒலித்தது. அந்த தெய்வ வாக்கை ஏற்று தன் கரங்களாலேயே மண்ணை தோண்டிய போது அவர் கண்டெடுத்தது ஒரு பெரிய மண்பானை. அதன் மூடியை திறந்தபோது அது முழுவதும் பொன்னால் மின்னும் தங்கக்காசுகளால் நிறைந்திருந்ததைக் கண்டு அவர் ஒரு நொடி கூட பேராசை கொள்ளாமல் இது ஏழை மக்களின் பசி தீர்க்கும் செல்வம் என்று உறுதிபூண்டு அதை தன் குடிலின் பாதுகாப்பான மூலையில் வைத்துவிட்டு மீண்டும் தியானத்தில் மூழ்கினார். ஆனால் அதே நள்ளிரவில் பேராசை என்னும் இருள் வடிவான திருடன் காலன் அந்த பொக்கிசத்தை திருடும் நோக்கத்துடன் சத்தமின்றி குடிலுக்குள் நுழைந்து பானையை தொட முயன்றபோது சடுதியில் எங்கிருந்தோ பாய்ந்து வந்த ஒரு பிரம்மாண்டமான நாகப்பாம்பு தனது கோபத்தால் சீறிக்கொண்டு அந்த தங்கப்பானையை சுற்றிக் காவல் காத்தது. நாகத்தின் உக்கிரமான சீற்றத்தைக் கண்டு உயிர் பயத்தால் உறைந்து போன திருடன் காலன் அந்த செல்வத்தின் ஆசையை விட்டுவிட்டு அலறி அடித்துக் கொண்டு தலை தெறிக்க ஓடினான். திருடன் ஓடி மறைந்த பிறகு அந்த இடத்தில் தோன்றிய மிகப் பிரகாசமான பேரொளியில் செல்வத்தின் தேவியான அன்னை லக்ஷ்மி தேவியே காட்சியளித்து சாமியாரை நோக்கி, இது உன் தர்மத்திற்கு கிடைத்த பரிசு. நல்ல எண்ணம் கொண்ட உனக்கு மட்டுமே என் ஆசிர்வாதமும் என் அன்பளிப்பும் சொந்தம். பேராசை கொண்டவர்கள் இதை அணுக முடியாது என்று ஆசிர்வதித்துவிட்டு மறைந்தாள். லக்ஷ்மி தேவியின் தரிசனம் பெற்ற சத்யானந்தர் அந்த தங்கத்தைக் கொண்டு தன் வாழ்நாள் முழுவதும் மக்கள் தொண்டில் ஈடுபட்டு உண்மையாகவும் தூய்மையாகவும் இருக்கும் உள்ளத்திற்கு எப்போதும் தெய்வீக காவல் உண்டு என்ற பேருண்மையை உலகுக்கு உணர்த்தினார்.
ஒரு கிராமத்தில் சோள வியாபாரி ஒருவன்தான் பேராசை கொண்டவனாக இருந்தான். அவன் எப்போதும் மக்களுக்கு குறைவான அளவே சோளத்தை கொடுத்து அதிக லாபம் சம்பாதிக்க நினைத்தான். ஒரு நாள் அவன் வழக்கம் போல சோளத்தை அளக்கும்போது ஏழை பெண் ஒருத்தி நியாயம் கேட்டாள். சோழ மனிதன் அவளை அலட்சியம் செய்ய கடவுள் அவனுக்கு ஒரு பாடம் புகட்ட விரும்பினார். மறுநாள் அவன் கொண்டு வந்த சோளம் அனைத்தும் வெறும் காகிதங்களாக மாறியதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தான். தனது தவறை உணர்ந்த அவன் அன்று முதல் நேர்மையுடன் வியாபாரம் செய்யத் தொடங்கினான். மேலும் பேராசை அழிவை தருமென்ற உண்மையையும் புரிந்து கொண்டான்.
ஒரு மாலை பொழுதில் தங்கை என்ற இளைஞன் சந்தையில் முட்டைகள் வாங்கி வரும் பணியுடன் வீட்டுக்கு விரைந்தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக வழியிலேயே அவனது கவனக்குறைவால் கொண்டு வந்த முட்டைகள் அனைத்தும் சாலையில் விழுந்து சிதறி பெரியதொரு ஆம்லெட்டாக மாறிவிட்டன.
செய்வதறியாது வீட்டிற்குள் ஓடி வந்த தங்கவை வாசலிலேயே எதிர்பார்த்திருந்த அவனது தாய், முட்டை வாங்கிட்டு வர சொன்னா வெளியிலிருந்து ஓடி வரியே, என்னாச்சு என கேட்டார். தங்க பயந்து போய், நான் ரோட்லே ஆம்லெட் போட்டுட்டேனுங்க என்று பதற்றத்துடன் பதிலளித்தான். அதிர்ச்சியடைந்த தாய், அப்புறம் ஏன் நிக்கிறீங்க, வாங்க ஓடலாம் என்று சத்தம் போட, தங்க, நான் ஆல்ரெடி ரன்னிங்ல தான் இருக்கேனுங்கோ என்று கூறிக்கொண்டே அவளை முந்திக் கொண்டு வாசலை நோக்கி வேகமாக ஓடினான். தாயும் மகனும் நடந்த சண்டையிலிருந்து தப்பிக்க வேகமாக ஓடும் யாராவது வந்து நம்மளை பார்த்துட போறாங்க. நன்றி.